அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்டா, புது வருஷம் வருது, சித்திரை புது வருஷம் வருது. அதால் வந்து யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்கு, ஆக்கள் நடமாட்டம், இந்த பண்டிகை கொண்டாட்டத்துக்கு என்ன மாதிரி உடுப்புகள் எல்லாம் வாங்க வந்துக்கிறோம். ஏன்னா சித்திரை வருஷம் என்றாலே பொதுவாக வந்து உடுப்புகள் தான் வாங்குறவ. அதால் வந்து இன்றைக்கி போய் டவுனுக்கு அந்த கடைகள் இருக்கிற ஏரியாக்கள், மற்ற இந்தியாவில் சேல்ஸ் இருக்கிற ஏரியாக்கள்லாம் வந்து சுற்றி காட்டி கொள்ள போகிறோம் என்ன மாதிரி இருக்குது. மற்ற காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்ற முக்கியமான விஷயம் வந்து இந்த காணொலி பார்க்குற எல்லாருக்கும் வந்து முன்னைய சித்திரை புது வருட நன்னாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். நாங்கள் வந்து முனீஸ்வரன் லேனில் வந்து பார்த்து கொண்டு போகிறோம். இதுக்கே வந்து ஆட்கள் ஓரளவு நிற்கணும், பரவாயில்ல. நான் முந்தி நாங்கள் அந்த தீபாவளிக்கெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து அதுக்கு நிறைய ஆட்கள் நின்றுருந்தவ. இப்போ இதில் வந்து பைக் போகக்கூடிய மாதிரி இருக்குது. முந்தி நாங்கள் இதுக்கு ஒருக்கா வந்திருந்தாங்கள் பைக்கெல்லாம் போக முடியாது இருந்தது. எங்களை காட்டிக்கிறோம். இதுக்கு ஃபுல்லாக வந்து உடுப்பு கடை தான். அதில் அண்ணா மாதிரி கூப்பிட்டு தாங்களே எங்கள் கடை சொல்லி சொல்லியிருந்தவ. இதை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. கவனமாக ஓடுவா தானே?
அடே, ஒற்றை கையில் ஓடி காட்டுவா?
ஆ, ஒற்றை கையிலையோ?
ஒற்றை கையில் ஓடி காட்டுவா? ஓ,
கவனமாக ஓடினா சரி.
இதுக்கு ஃபோன் இருந்தா சரி.
ஓகே, உங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. பரவாயில்ல, ஆட்கள் கொஞ்சம் நிற்கணும். ஆனால் அந்த போன முறை தீபாவளி ஒருக்கா நான் வீடியோ போட்டிருப்பேன். அப்போக்கு வந்து இதுக்கு நகரவே இல்லை, பைக்கெல்லாம் இப்போ வர்ற சான்ஸே இல்லை. நாங்கள் வர்றதுக்கே சரியான கஷ்டமாக இருந்தது, அவ்வளோதுக்கு இதாக கிடந்தது. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் தான் இருக்கிறோம். உங்களை சேல்ஸ் பக்கம் நேற்று சேல்ஸ் அந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். அது முறுக்கா சும்மா காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. மைக் போடாமல் தான் காய்ச்சி கொண்டு போகிறேன். இதுக்கு மைக்கையும் போட்டு பிடிக்கல, அதனால ஆட்டோ வர வருது.
இதுக்குள்ள நாங்க ஓடுறதுக்குடா ரெண்டு கால் காணாது, நாலு கால் தேவை.
ஆ, நாலு கால் வேணும் வேணே. அதான் நானும் மிஞ்சால ஊண்டி ஊண்டி வர்றேன். ஓகே, அப்படியே காட்டி கொண்டு வரேன் பாருங்க. காட்டிக்குள்ளான்னு வந்தாங்க. இந்த புது வருஷத்துக்கு என்ன மாதிரி மக்கள் இந்த கொண்டாட்டங்களுக்கு என்ன உடுப்புகள் வாங்கினோம். பொதுவாக வந்து இந்த சித்திரை புத்தாண்டா உடுப்புகள் தானே மெயின். தைப்பொங்கல் என்ன அந்த பானைகள் அதுகள் வாங்கினோம். இதுக்கு வந்து உடுப்புகள் மெயினாக இருக்கும், அதில் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் முனீஸ்வரன் லேனால ஆஸ்பத்திரி வீதிக்கு போகிறோம். அப்படி அங்கால திரும்பி உஷா ஃபேக்ட்ரி அந்த இதெல்லாம் போட்டுக்கொள்கிறேன் நான். என்ன மாதிரி சன நடமாட்டம் இருக்குண்டு கடைகளுக்குள்ளே போய் போட மாட்டோம், சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். அப்படியே எங்களை வந்து பேமெண்ட்டை போட்டுக்கிறோம் பாருங்க. எங்களையும் வந்து இந்த கடைகளும் இருந்தது, எங்களை பேமெண்ட் போட்டுக்கிறோம். Auto auto auto.
போல மறைக்க வேலையில.
Okay, இதுக்கு இனி பைக்கே விடக்கூடாது எங்களை பக்கம்.
இப்போ நாங்கள் திரும்பி ஆஸ்பத்திரி பக்கம் திரும்பி உஷா ஃபேக்ட்ரி பக்கம் போவோம். அதில் போய்க்க உங்களுக்கு அந்த பேமெண்ட் கடைகளும் இருக்குது. இதில் அதே மாதிரி காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து பேமெண்ட் கடைகள் இருக்குது, காட்டிக்கொள்கிறேன். அதுக்கு உள்ளே நாங்கள் போய்க்க சும்மா நார்மலாக வந்து வெளிநண்டு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இதுக்கே வந்து ஆட்கள் நிற்கணும். நீங்களே ஆஸ்பத்திரி வீதியில் போய்க்கொள்கிறோம். இதில் வந்து ஒரு சனமாட்டம் பெருசாக இருக்கா, நார்மலாக தான் இருக்க வேண்டாம் எல்லாமே. இதுக்கு வந்து சனங்கள் ஃபுல்லாக வந்து உடுப்பு கடைகளுக்கு தான் நிறைய பேர் குமிஞ்சு நிற்கணும். ஏன்னா இந்த சீசன் வந்து உடுப்புகள் நல்ல மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். சேல்ஸில் அதில் வந்து நல்ல மலிவாக பெற்றுக்கொள்ளலாம்ன்றால வந்து முழு சனமும் வந்து உடுப்பு கடைகளில் வந்து நிற்கணும். இப்போ நான் காட்டி கொண்டு போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் வளவ மாதிரி வெறிச்சோடி போய் தான் இருக்குது. இதுக்கு சனங்கள் பெருசாக இல்லை. உங்களை அந்த உஷா ஃபேக்ட்ரின்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் வந்து நிறைய பேர் நிற்கிறவ. இதுலேயும் வந்து பாய்ஸுன்ற கடைகள்லாம் இருக்குது. இந்த கேஎஃப்சிக்கு முன்னுக்கெல்லாம் அதுலேயும் பெருசாக ஆட்கள் நிற்கிற மாதிரி எனக்கு தெரியல. இதுக்கு பெருசாக ஆட்கள் இல்லை. ஆ இதுக்கால விட்டு அதால் வருவோம். இப்போ நாங்கள் இங்கே இதுலேயும் சும்மா காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. இதுலேயும் பாய்ஸுன்ற கடைகள் இருக்குது. இதில் வந்து கேஎஃப்சி பில்டிங் இருக்குது, அதுக்கு முன்னாலேயும் பாய்ஸுன்ற கடைகள் இருக்குது. அதுலேயும் பெருசாக அந்த ஆட்கள் இல்லை, நார்மலாக இருக்குது. ஓகே, அப்படிங்களை பார்த்தோம்னா அதில் பழைய போலீஸ் ஸ்டேஷன் அடி வரும். அப்படியே அதே சும்மா உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். போய்க்க வேறு இடத்த சும்மா காட்டி கொண்டு போகிறேன். இதெல்லாம் மெயினாக வந்து டவுனை சுற்றி காட்டுவான்னு வரையில இப்போ இந்த சேல்ஸ் என்ன மாதிரி இருக்குது அதை தான் பார்த்துக்கொள்ளான்னு வந்தாங்க. அங்கால அதை சும்மா இருக்கா போய் பார்த்தோம்னா இந்த நேற்று காணொலி போட்ட முத்தவெளி அந்த இது வந்து சும கிரவுண்ட் உண்டவ. அதே மாதிரி உள்ள போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். சும்மா மேலோட்டமாக நைட்டெல்லாம் சும்மா பார்த்து காட்டினதானே நைட் மேலோட்டமாக என்ன மாதிரி இருக்குது, ஆட்கள் நடமாட்டம் இப்படி இருக்குது, அதில் போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ போன மாத தொடக்கத்துலேருந்து ஜனங்கள் எல்லாம் உடுப்புகள் வாங்க தொடங்கினால நிறைய பேர் உடுப்புகள் வாங்கிட்டான். இப்போ நாங்கள் இதால் போவோம் இங்கால பக்கம், ஏன்னா இடக்கை பக்கம் திரும்பி போனோம் என்றால் வேம்படி ஜங்ஷனுக்கு பக்கத்தில் அதில் உஷா ஃபேக்ட்ரி இருக்கு. அது நிறைய பேர் நல்ல பெரிய கடைன்னு சொல்கிறவ. நான் ஒரு காலம் அதில் காணொலி எடுத்த இல்லை, யாரோ எல்லாம் கொமெண்டில் கேட்டிருந்தவ அண்ணா உஷா ஃபேக்ட்ரி எடுத்து போய் போடுங்கோண்டு. காணொலிகள் எடுத்ததில்லை. சும்மா நார்மலாக போய் காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. மற்ற காணொலி பார்க்குறாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, என்ன மாதிரி காணொலி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. மற்றபடி நாங்கள் எதிர்பார்க்க இந்த முனீஸ்வரன் லைன் எல்லாம் போக முடியாமல் இருக்குன்றா எதிர்பார்க்குறோம் நாங்கள். இந்த முறை ஆனால் சும்மா நார்மலாக தான் இருக்குது. முனீஸ்வரன் லைன் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. பாப்போம் இதில் என்ன மாதிரி இருக்குண்டு.
இங்க மக்கள் கூட
நாங்கள் இதில் வந்து விளக்கை பக்கம் திரும்பணும், வடக்கை பக்கமா? விளக்கை பக்கமாக இதில் இருக்கு உஷா ஃபேக்ட்ரி. அப்பா இதில் வந்து ரெண்டு பக்கமும் பைக்குகளும் இதுகளும் இதுலேயும் சரியான ஆட்கள் தான். எல்லாம் கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். எல்லாம் வந்து கடைக்குள்ளே தான் நிற்கிறேன். இங்கால ஃபுல்லாக பைக்குகள் பாருங்க. மற்ற எஸ்டிஎஸ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த வாகனங்களும் சில நேரம் வழியாக நிற்கும் இங்காலி பக்கங்களில். ஓகே, இப்போ இதில் நாங்கள் you turn போட்டுட்டு அங்கால போயிருக்கா திறந்து கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து அப்படியே வீடியோ கட் பண்ணிட்டு இங்கால இங்கே வந்துட்டோம்டா ஹாஸ்பிட்டல் பின் ரோட், அதாவது வந்து மோச்சரி கேட் பக்கம் வந்துட்டோம். இங்கால வந்து சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இதில் ஆட்கள் பெருசாண்டு இல்லை, நார்மலாக தான் நிற்கணும். அப்படியே நாங்கள் உங்களால் அப்படியே திரும்பி போனோம்டா மினி பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனோம் என்றால் அங்கால வந்து நிறைய கடைகள் இருக்குது. கமலேஸ்வரி, Jaffna டெக்ஸ், இசாரா அப்படின்னு நிறைய கடைகள் இருக்குது. அதுலக்கெல்லாம் நிறைய பேர் நிப்பினோம். அதில் சும்மா காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. சும்மா நான் உங்களை அடுத்து கொண்டு போகிறேன், என்ன மாதிரி இருக்குன்னு காட்டி கொண்டு போகிறேன்.
இதால் போனோம்டா வெறும் அப்படி உங்களை காட்டி கொண்டு போகிறேன். இதில் வந்து அந்த தையல் கடைகள் அதெல்லாம் இருக்குது. ஏதோ கட்டுற இதை கட்ட போய் நான் இடிச்சு தாண்டி நான் பெரிய கட்டுற இதை வேற போதும் போல. சரி, இந்த போன மாதிரி தான் போல. எனக்கண்டா போயில் மாதிரி அந்த பஸ் நகர்ந்தா தான் உண்டு. இப்போ நிற்க வேண்டியா இன்றைக்கு நிறைய வாகனம் அதுக்கேருந்து வந்து கொண்டு இருக்குது. எக்கச்சக்கமாக வாகனம் வந்து கொண்டு இருக்குது. பஸ் மெது மெதுவாக நகருது. மெது மெதுவாக தான் இன்றைக்கு காட்டிட்டு போகணும் போல இருக்குது. பார்ப்போம். பஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. டிரைவர் கவனமாக ஓடணுமே.
ஹலோ,
மெது மெதுவாக போகிறோம் பாருங்க. என்ன வேண்டு காட்டி கொண்டு போகிறேன். சரியான சனமண்டதில் டிராஃபிக் ஜாம் ஆகிட்டுது. காட்டி கொண்டு போகிறேன். அப்போ கொஞ்சம் பஸ்ஸுகள் வந்து விலத்தி போனதால கொஞ்சம் இடம் வந்துட்டு கொஞ்சம் வேகமாக போகிறோம். கொஞ்சம் சவுண்டாக இருக்கும், டிராஃபிக் சவுண்டாக இருக்கும். காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க.
அவன் படிக்க நான் படிக்கிறேன் போனேன்.
ஃபோன் அடிக்கிறேன். அப்பா சரியான ஆட்டோக்கள் அதுகள் எக்கச்சக்கமாக வருது. இங்காலெல்லாம் இப்போ உடுப்பு கடைகள் ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஓகே, இங்கால வந்து உடுப்பு கடைகள் இருக்குது. இதுகளுக்கு ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறோம்.
என்ன மாதிரி ப்ரொஃபஷனல் அதோட வரதா பரவாயில்லடா.
ஆ
என்ன மாதிரி ப்ரொஃபஷனல் ரைடர் பரவாயில்ல.
ஓ பரவாயில்ல, இந்த கொண்டு விட்டு இப்போ முதல்ல எல்லாரும் கும்புரு கஞ்சி காய்ச்சி வேணும்.
சேர்ந்துறீங்க.
ஆ ஓகே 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 வந்துட்டோம். அதுக்கே வேறு ஒரு இது வருது. அப்பா இங்காலெல்லாம் ஆக்களை பாருங்களேன். Jaffna டெக்ஸ் எல்லாம் சரியான சனமாக கிடக்கு. அப்பா Jaffna டெக்ஸ் எல்லாம் சரியான க்ரௌடாக கிடக்கு. அப்பா எக்கச்சக்கமான சனம் நிற்கிறேன். முன்னுக்கு வாகனங்கள் அதுகள் இது ரெண்டு எங்களை நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்களேன். இங்கால உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த கடை தானே உடுப்பு கடைகள் இருக்கிற இடம். அதில் வந்து இதுக்கு நிறைய ஆட்கள் நிற்கிறோம். அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் பார்க்கலாம். நார்மலாக அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். அதில் ஃபுல்லாக அப்படியே இந்த லைனுக்கு வந்து ஆட்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த பின்னேற பஸ்ஸெல்லாம் செம க்ரௌடுகளாக இருக்கும். ஏனெண்டா எல்லாம் உடுப்புகள் வாங்கிட்டு எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த கரையெல்லாம் ஃபுல்லாக ஆட்கள் நிற்கிறோம் பாருங்க. அதனால் கொஞ்சம் வாகன நெரிசலாக கிடக்கு. மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. உடுப்பு கடைகள் அதுகள் கூட இருக்கிறதால வாகன நெரிசல். ஓகே, இதோட கொஞ்சம் நெரிசல் முடிஞ்சிடும். அப்படியே நான் இதுக்கு திரும்பி கஸ்தூரியார் வீதியையும் காட்டிக்கொள்கிறேன். நான் இங்காலி பக்கம் தான் காட்டி கொண்டு போகிறேன். ஏன்னா இங்கால ஃபுல்லாக பஸ்ஸுகள் தான் நிற்கிது. அதனால் இங்கால நான் காட்டையில பாருங்க. இங்கால தான் ஃபுல்லாக காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. ஒரு மாதிரி ஓடி வந்தாச்சேனே,
ரைடர் சத்திரம் பரவாயில்ல உங்களுக்கு.
பரவாயில்ல.
இல்லாட்டி கஷ்டம் தான்.
ஒட்டச்சில்ல ஃப்ரெண்டு சீட்டு தான் ஓடிக்கொண்டு வரோம்.
ஓ ஓ ஓ ஒட்டச்சில்லையோ? இதில் பார்க்குறார்கள் சங்கருக்கு அந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுங்க.
இதுக்கு அவட்டுக்கு அடுக்க வாங்க.
அதை வேற திரும்பிட்டார்.
எடுத்து அப்புறம் வாங்க. அப்புறம் எங்க
ஓகே, இப்போ நாங்கள் கஸ்தூரியார் வீதிக்கே போக போகிறோம். கஸ்தூரியார் வீதிக்கு நகைக்கடைகளும் இருக்குது, சில உடுப்பு கடைகளும் இருக்குது. அதிலையும் பார்த்து நோக்கிறோம். அதாவது நாங்கள் ஆ
வாகனம் திருப்பினாடா வசந்த முதல்ல அடிப்பாங்க. நான் வரிசை போயிடுறேன். வளமையா நிக்கணும்.
என்றா ஒன்றே காணோம்.
வளமையா கூட
இல்லை, ஞாயிற்றுக்கிழமைடா, நகைக்கடையெல்லாம் பூட்டு.
இல்ல, வளமையாவே கொஞ்சம் வாகனம் போய் வரும்.
ஆ
இன்றைக்கு அதையும் காணல.
அதே காண இவ்வளோ டிராஃபிக்காக இருந்து மாறுது. எல்லாம் கடையெல்லாம் கழுவினோம் வருஷத்துக்கு.
நான் 5 போட்டு சேர்த்து கட்டி போக போறேன்.
இதில் ஞாயிற்றுக்கிழமை என்றாலே எல்லாம் பூட்டு. இங்கால தான் நாங்கள் அந்த யூனிடெக்ஸ் அதில் எடுக்கிற நாங்கள். அதில் கொஞ்சம் சனமாக இருக்கும் நினைக்கிறேன். உனக்கு ரெசிகல்ஸ் அதில் இருக்கும், அதில் க்ரௌடாக இருக்கும் நினைக்கிறேன். மற்றும்படி இதெல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்குது. ஒரு ஈகாக்காவே காணும். இங்கால பார்த்தோம்னா இதில் வந்து அந்த கடை இதான் யூனிடெக்ஸ். இதில் கொஞ்சம் ஆட்கள் உள்ள நிற்கணும். மேல் மாடின்றதில் தெரியலை. எங்களை பக்கம் ஆட்கள் எட்டி பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் அந்த சேல்ஸுக்கே நின்றுட்டோம். கூட அந்த சேல்ஸுக்கு தான் ஆட்கள் நிற்கணும். அதில் பைக்கெல்லாம் நிற்கிது, தொகையாக குமிஞ்சு போய் நிற்கிது. அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் முட்டாஸ் கடை சந்தியால் போய் அந்த பாத்திர கடையில் எனக்கு ஏறி இந்த ஒன் வே காட்டிக்கொள்கிறோம் உங்களுக்கு. ஓகே, அப்படியே நாங்கள் வந்து இது கிழங்கு என்றால் அந்த ஒன் வே கலை போகிறோம். அதை வந்து கிராண்ட் பசார் லேன்னு சொல்லுவோம். இதுக்கே ஆக்களை காணல, ஆக்கள் சரியான குறைவாக கிடக்கு.
வந்து
இதுக்கு ஃபுல்லாக அந்த பாய்ஸுன்ற கடைகள் எல்லாம் கூட இருக்கிறது. ஆனால் இதுக்கு சரியான குறைவாக இருக்குது சார். கடையிலுக்குள்ள ஆக்கள் நிற்கிற மாதிரியா. ஆனால் இதில் பெருசாக காணல ஆக்களை. இது ஒன் வே தான். நாங்கள் இப்போ பைக்கால் இந்த பக்கத்தெல்லாம் போய்க்கொள்ளலாம். நார்மலாக அதுக்கால போய் வரையும் நம்ம ஆக்கள் பரவாயில்ல. ஆனால் அவ்வளவு கண்டு இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இது வந்து அப்படியே மூடி இருக்கிற அளவுக்கு அப்படி எதுவும் இல்லை. ஒரு முறையும் அப்படி நிற்கல. போன முறையும் ஆக்கள் அவ்வளோத்துக்கு நிற்கல. பரவாயில்ல ஆனால் ஆக்கள். ஓகே, இப்போ நாங்கள் இதையும் பார்த்துட்டோம் வேண்டாம். இனி நாங்கள் பார்க்க வேண்டியது அந்த சேல்ஸ் மட்டும்தான். இந்த சேல்ஸையும் பார்த்து கொண்டு நாங்கள் காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நாங்கள் போய் நாங்கள் அப்படியே சேல்ஸை பார்ப்போம். எங்களை வந்து கொஞ்சம் பேர் எல்லாம் போய் வரையினோம். நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், உங்களை வந்து பார்த்துட்டோம். ஓகே, இப்படியே வந்து அங்கால போய் பார்ப்போம் நாங்கள். சரி, ஓகே, நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு இங்கால வந்துட்டோம். sale video பார்க்க வந்துட்டோம். நேற்று வந்து நாங்கள் சேல்ஸ் காணொலி போட்டிருந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் இங்கால எங்கன்னா எங்கண்ட முத்தவழிக்கு போய் கொண்டிருக்கிறோம். போய் என்ன மாதிரி காட்டிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. அங்கால நிற்கிறேன் பாருங்க, இங்கெல்லாம் நிறைய ஆட்கள் போயினோம். இதுக்காலெல்லாம் வந்து அதாவது முனீஸ்வரன் லேனுக்காலெல்லாம் வந்து நிறைய ஆட்கள். அப்போ இங்கால பாருங்களேன் வாகனங்களை. இதில் வந்து இந்தியன் செலெக்ஷன் அந்த காணொலி போட்டிருந்தேன் நான். வீட்டை வந்து வீரசிங்க ஹால் நடக்குது. அங்காலே ஆட்கள் நிற்கிறோம். இங்கால பாருங்களேன் அப்பா எண்டே அப்பா டிராஃபிக் ஜாம் தான். இதுக்கே டிராஃபிக் ஜாம் தான் போல. அவ்வளோதுக்கு சேனம் இதுக்கு எக்கச்சக்கமாக நிற்கிது. இதுக்கு ஒரு இன்றைக்கு ஒரு புடி என்ற மாதிரி தான் இன்றைக்கு இதுக்கு பிஸ்னஸாக இருக்குது. சரியான ஆக்களாக கிடக்கு.
பைக்குகளுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்தாலே எக்கச்சக்கமாக உழைப்பாங்க உலக. நேரம் விடுங்க, நாங்கள் அது கிளம்பிடுவோம். அந்த பக்கத்தால் அப்படியே வந்து இது கிளம்பி பைக்கில் சும்மா நிற்கிற இதில் காட்டி கொண்டு போகிறோம். இங்காலெல்லாம் ரெண்டு பக்கம் வந்து எக்கச்சக்கமான பைக்கில் நிற்கிது. அப்படி அங்காளி பக்கத்தால் வந்து காட்டிக்கொள்கிறேன். பாருங்களேன், இதில் வந்து உள்ளூர் கண்காட்சி எல்லாம் போட்டிருந்தவா அதெல்லாம் இன்றைக்கு முடிஞ்சுது, நேற்றையோட முடிஞ்சுது. இதில் வந்து இப்போ வந்து சேல்ஸ் தான் போய் கொண்டிருக்குது. ஏய் நான் உள்ளே போயெல்லாம் தெளிவாக காட்டி நான் சுற்றி என்னென்ன உடுப்புகள் இருக்கின்ற சில பேர் எல்லாம் கடைக்காரர் எல்லாம் கதைச்சு நேற்று காணொலி போட்டிருந்தேன் நான். அதில் வந்து நான் இதுக்கு பெருசாக என்ன கிடையாது, சும்மா ஆக்கள் இதை வந்து காட்ட வந்துடுறாங்க. நேற்றையும் பார்க்க இன்றைக்கு எக்கச்சக்கமான ஆக்கள் நீக்கணும். இந்த சும்மா போயிருக்கா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன் உள்ள. பாருங்க, நீங்கள் பக்கம்லாம் ஆக்கள் நிறைய நிற்கணும். நீங்கள் அதில் ஒரு இடத்துல பைக்கை நிப்பாட்டுங்க, அதுக்கால போயிட்டு வரட்டே. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் வந்து நிற்கணும் பாருங்க, எக்கச்சக்கமாக ஆட்கள் போட்டு கொண்டிருக்கணும். நீங்களே வந்து நிறைய கடைகள்லாம் அப்படியே போட்டுக்கணும் பாருங்க. அப்படியே உங்களை காட்டிக்கொள்கிறேன். நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. நிறைய பேர் அப்படியே போய்கொண்டே இருக்கணும் எக்கச்சக்கமாக. நம்மளும் அவங்களை காட்டிக்கொள்கிறேன். நல்ல சாப்பாட்டு ஐட்டங்கள் அதில் வந்து நிறைய இதில் இருக்குது. அப்படியே சும்மா நார்மலாக உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டோட போயிட்டு வருவோம். இங்கால உள்ளூர் உற்பத்தி போட்டிருந்தவ அதெல்லாம் கலட்டிட்டு பாருங்க. அப்பா சரியான சனம். அப்படியே சும்மா நார்மலாக அவங்களை காட்டி கொண்டு வரோம் பாருங்க. அவன் எவ்வளோ ஆட்கள் நிற்கணுமெண்டு செம பிஸ்னஸாக இருக்கும். இப்போ இதுக்கு கடைக்காரோட எல்லாம் இப்போ கதைக்கவே இல்லாது. நேரு கொஞ்சம் ஃப்ரீயாக நின்றாலும் கதைச்சிச்சின்னா இதுக்கெல்லாம் போக இல்லாது. அவ்வளோத்துக்கு சனமாக கிடக்கு. அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. அப்பா சரியான சனம் பாருங்களேன். காட்டி கொண்டு போகிறேன்னு பாருங்க. எவ்வளோ ஆக்கலண்டு பாருங்களேன். ஊறிப்பட்ட சனம் நிற்கிது. அங்கால இல்லாத சனம் எல்லாம் இங்கால நிற்கிறோம் பாருங்க. அப்படியே சும்மா காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. எதுக்கால போய் எதுங்கால வர்றேன்னு தெரியல. இதெல்லாம் நான் நேற்று கடைகள்லாம் தெளிவாக காட்டியிருந்தேன். சில கடைகள் சரியான சனம் சில இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பாதை கொண்டு போவோம். நார்மலாக முன்னாடிக்கு வந்துட்டேன், முன் கடையடிக்கு வந்துட்டேன். அங்காலையும் சரியான முன்னுக்கு தான் சரியான ஆக்கள் அடிக்கிறோம். இங்கே தானே முன் பக்கம் இங்கே தான் சரியான ஆக்கள் அடிக்கிறோம்.
அப்பா எவ்வளோ சனம் வந்து பாருங்களேன். ஓகே, அப்படியே அங்காளி பக்கம் இதுகளுக்கும் வந்து சும்மா நார்மலாக போய் காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குண்டு. அப்படி முன்னுக்கு வந்துட்டேன். முன்னுக்கு செம ஆக்கள் எக்கச்சக்கமாக நிற்கணும். இங்காளி பக்கத்தில் தான் ஆக்கள் வந்து நிற்கணும். அந்த வீரசிங்க ஹால் அந்த இதெல்லாம் காட்டியிருந்தேன் நான். அப்பாடி நிறைய ஆக்கள். ஓகே, அப்படி இங்காலையில் என்னக்கால போவோம்னு பார்க்குறேன். நான் இங்கால சரியான க்ரௌட்டாக கிடக்கு. நம்மளாக்க போய் பார்ப்போம். இதுக்கு வந்து சரியான ஆக்களாக கிடக்கு. அப்பா இதுக்கு விலத்தேல அவ்வளோ இருக்குது. எங்கள் அந்த பாதையால் போயிடல. அதுக்கால வந்து சரியான சனம் நிற்கிறோம். சின்ன ஒரு ஒடுக்கமான பாதை மாதிரி. ஆனால் இங்காளி பக்கத்தால் வந்து நாங்கள் இங்கால சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம் பாருங்கள். நிறைய ஆக்கள் நிற்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் எதிராக சூரியன் நிற்கிறால கொஞ்சம் இருட்டடிக்குது. அதில் வந்து சும்மா நார்மலாக சும்மா காட்டி கொண்டு போகிறேன். இதுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கில் வந்து ஆக்கள் நிற்கிறோம். இங்கால சும்மா கடைகளையும் காட்டி கொண்டு போகிறேன். பரவாயில்ல, நல்ல பிஸ்னஸாக இருக்கும் அவைக்கு. ஓகே, அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் பாருங்கள். நிறைய பேர் உடுப்புகள் வாங்கியிருப்பீங்க. இல்லை, நாங்கள் பார்த்ததெல்லாம் இந்த மலையான் கஃபே அங்காளி பக்கம் எல்லாம் கொஞ்சம் சனம் குறைவு. மற்றபடி மற்ற இடங்கள் ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். இங்காலெல்லாம் பரவாயில்ல, ஆக்கள் நிறைய வந்து கொண்டிருக்கணும். அப்படியே நாங்கள் காட்டி முடிக்கலாம் நினைக்கிறேன். என்ன மாதிரி இருக்குது எதுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ பரவாயில்ல, நிறைய பேர் வந்து நிற்கணும். எக்கச்சக்கமாக வளமையாக நிற்கிற விதி தான். இதுகளுக்கு தான் கூட போய் நிற்கிறேன். போன முறையெல்லாம் அந்த சேல்ஸுக்கு கொஞ்சம் ஆட்கள் குறைவு மாதிரி இருந்தது. இந்த முறை வந்து சேல்ஸுக்கு பரவாயில்ல, நிறைய ஆட்கள் நிற்கணும். இந்த முறை சேல்ஸ் இங்காளி பக்கம் தள்ளி போடுது. போன முறை அங்காளி பக்கம் போட்டிருந்தவ இங்காளி தள்ளி போட்டுக்கணும். ஓகே, இங்கால வேறு வேறு பின்பக்கம் வேறு வேறு கொஞ்சம் குறைவு ஆட்கள். அங்கால தான் கொஞ்சம் கூட இருக்கணும். இங்கால வேறு வேறு ஆட்கள் குறைவாக இருக்குது. ஓகே, நாங்கள் காட்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே முடிக்கலாம் நினைக்கிறேன் காணொலியை. இன்னும் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 6 மணி அப்படியெல்லாம் சனம் நெரிசல் தாங்கிடலாம் நினைக்கிறேன். அவ்வளோதுக்கு சனமாக கிடக்கு. அங்காளி பாதை தான் அந்த போக முடியல. இந்த ஒடுக்கமான பாதை வந்து செம்ம கிரௌட். அவ்வளோது கிரௌட் குமிஞ்சு போயிருக்குதுக்கு. இந்த பாதை சும்மா காட்டி கொள்கிறேன் பாருங்க. இதுக்குள்ளே ஊறிப்பட்ட சனம் நிற்கிது. விலத்த முடியாத அளவுக்கு கிரௌண்ட் நிற்கிது பாருங்க.
இப்போ ஃபுல்லாக சனம் இருக்குது. அதில் காட்டிக்கொள்ளையில் இதுக்கு மட்டும் ஊறிப்பட்ட ஆக்கள் நிப்பினோம். எப்படி நான் காட்டிக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த காணொலியை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, நாங்கள் இப்போ இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம்.